அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்போ தான் வந்து ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வந்து வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்திங்கன்னா திருதியை திதி மாலை ஏழு மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மாலை மூணு ஐம்பத்தி மூணு வரைக்கும் மிருகசீஷம் நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா அமிர்த யோகமும் இருக்குது, சித்த யோகமும் இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரமும் அனுஷ நட்சத்திரத்துக்கும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி பதிமூணு நிமிடத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. குளிகை வந்து ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. நாளைக்கு நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு பதினைந்துலேருந்து ஏழு பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரைக்கும் இருக்குது. இப்போது மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இன்றைக்கி நாள் முழுக்க இருக்கிறனால என்னெல்லாம் நல்ல காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமி சிலை வைக்கிறது, சீமந்தம் வைக்கலாம், புதுமனை புகு விழா பண்ணலாம், பெயர் சூட்ட, காது குத்த, சாமி கும்பிட, பதவி ஏற்க, திருமணம், தானியம் வாங்கிறது, விதை நெல் வாங்கிறது, வண்டி வாங்க, ஆயுதம் பயில, குளங்கிணறு வெட்ட, சாந்தி முகூர்த்தம் வைக்க, குழந்தை வேண்டி சடங்கு செய்கிறது, நவக்கிரக சடங்குகள் செய்கிறது, மருந்து உண்ண, நோயாளிகளை குளிக்க வைக்க ஏற்ற நாளாக இருக்குது. இப்போ திருதியை திதியில் என்னெல்லாம் பா பண்ணலான்னு கேட்டிங்கன்னா பாட்டு, இசை, அதாவது கலை சம்பந்தமான அழகு சம்பந்தமான விஷயங்களை க கற்றுக்கிறதும், அதே மாதிரி வீடு கட்ட துவங்கிறதும், வீடு குடி புகிறதும் ஏற்ற ஒரு திதியாக தான் திருதியை திதி இருக்குது. கிரக நிலைகளில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. அதே இது சந்திரன் பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கும் மிதுன ராசிக்கும் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு நடுக்கம், மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு கவலை, சிம்ம ராசிக்கு அசதி, கன்னி ராசிக்கு பீடை, துலாம் ராசிக்கு உறுதி, விருச்சிக ராசிக்கு பிடிவாதம், தனுசு ராசிக்கு பெருமை, மகர ராசிக்கு செலவு, கும்ப ராசிக்கு பிரவாசை, மீன ராசிக்கு சாதனை. ஆக மொத்தம் கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு ஒரு சாதகமான நிலையில தான் இருக்குது. எந்த மாற்றமும் பெருசாக பாதிப்பில்லை. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முக்கியமான முக்கியமான முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். அடுத்து ஒரு நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் வந்து மனசுக்குள்ளே நிறைய குழப்பமாகவும் சிந்தனைகள் கொஞ்சம் நெகட்டிவாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை பாசிட்டிவாக கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையும் உறுதியும் தேவை. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் செய்ய முடியாமல் போகிறது அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை வருகையும் கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் லாபம் குறையாத ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்க நல்லது சொல்லுவாங்க, பழி சொல்லுவாங்கலாம் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். கடினமாக உங்களோட உழைப்பு இன்றைக்கி தேவைப்படுது. அதே மாதிரி உங்களோட வேலையில் நேர்மையான அணுகுமுறை, எந்த ஒரு விஷயத்தையும் மறக்காதீங்க, மறைக்காதீங்க. நேர்மையாகவும் திட்டமிட்டும் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா உங்களோட நாள் சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களோட மனநிலை பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து கொஞ்சம் குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக க கையாளுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவு கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்காவது முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இருமல் இருக்கிற மாதிரி இருக்குது. சீதோஷ நிலை காரணமாக உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. சிகிச்சை எடுக்கிறதோ இல்லைனா வந்து ஓய்வு எடுக்கிறதோ குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து பொறுமையோடு இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் அவசியமாக இருக்குது. நிறைய சிந்தனைகள், நிறைய எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள், ஏகப்பட்ட விஷயம் செய்யணுன்ற உங்களோட எண்ணம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்கள் நீங்கள் செய்கிற காரியங்களில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற செயலில் எல்லாமே உறுதியாக, தன்னம்பிக்கையாக, ஒரு கான்ஃபிடென்ட்டான வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கும் அதே மாதிரி வியாபாரத்தில் ஏற்றம் தர்ற மாதிரி இருக்கும். பசங்களால் செலவுகள் இருக்கும், ஆனால் வந்து ஒரு நல்ல ஒரு பலன் தராமல் தான் இருக்குது. உறவினர்கள் வருகை, சுபகாரிய முயற்சிகளை சின்னதாக முன்னேற்றம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செலவுகளையும் வைக்கிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு இன்னைக்கு எதிர்பார்க்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தன்னிச்சையாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்ககிட்ட உறுதியும் தைரியம் கண்டிப்பாக அவசியமாக தேவை. அப்போ தான் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் நல்ல ஒரு சாதகமான பலனை அடைய முடியும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தனித்து உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு துணை கூட வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. வீட்டிலையே இருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படுற மாதிரி இருக்குது. வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா சாதகமாக நல்ல ஒரு அந்யுன்யமும் புரிதலும் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்னைக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. காரம், எண்ணெய் சம்மந்தப்பட்ட உணவு வகைகளை தவிர்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் அளிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுமையாக நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் செலவுகளும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் காலையிலேருந்தே நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. மனசில் அமைதியும் தெளிவும் தேவைப்படுது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா இன்றைக்கி நாளை வந்து அடுத்தவங்க கிட்ட அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் பலனை எதுவும் எதிர்பார்க்காதீங்க. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இன்னைக்கு உங்களோட சூழ்நிலைகளை மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்க கொஞ்சம் கடின முயற்சி தேவை. எல்லாரையும் இன்னைக்கு நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போக உதவியாக இருக்கும். குறிப்பாக கூட பிறந்தவங்க, பேரண்ட்ஸு, அப்புறம் மனைவி, கூட வேலை செய்கிறவங்க. இப்போ வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து உங்ககிட்ட இருக்கிற குழப்பமும் மன வருத்தமும் உங்களோட வேலைகளில் கவன சிதறல் மூலிமா தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குறிப்பாக அதிக கவனம் செலுத்தி இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியதாக இருக்குது. அது திட்டமிட்டு பொறுமையாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட வேலைகள் உங்களுக்கு நேரத்துக்கு முடிகிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட அன்பாகவும் அமைதியாகவும் பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் அவரை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் இனிமையாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மனக்குழப்பம் காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது அவசியம். வெளியில் பயணம் செய்யும் போதும் சரி, கையில் பணம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி பதட்டமான சூழ்நிலை காரணமாக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தை பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களால் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாகவும் சிந்திச்சு செயல்பட வேண்டியதும் அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வருமானம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணவரவு நல்லா இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. பசங்களால் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயங்களாக இருக்குது. ஸோ இன்றைக்கி கடகராசிக்கு ஒரு தெளிவான திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நண்பர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு ஆதாயம் கிடைக்கும். அது உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே ஈஸியாக செஞ்சு முடித்து சாதகமான பலன் அடையிற மாதிரி தான் இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகளோ இல்லைனா வேலையில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் திருப்தியான மனநிலையோட வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட ஜாலியாக மகிழ்ச்சியாக அனுபவிக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. சில புதிய நபர்களை துணைக்கூட சந்திக்கிற மாதிரி இருக்குது. புதிய அத்தியாயங்கள் இன்றைக்கி வந்து உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வருமானம் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சம்பாதித்த பணத்தை ஆக்கப்பூர்வமாக செலவும் செய்வீங்க, சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முதலீடுகளில் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறை குறைபாடும் கிடையாது. ஆற்றலும் உறுதியும் நிறைஞ்சி உங்களுக்கு இன்றைக்கி ஆரோக்கியம் முழுமையாக இருக்கும். ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு சந்தோஷமான தெளிவான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு வந்து எதிர்பார்த்ததை விட சாதகமான நாளாக தான் இருக்கும். சில விஷயங்களில் போற்றத்தக்க வகையில் உங்களோட செயல்பாடு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நேர்மையான முயற்சி மூலியமாக சில விஷயங்களில் அதிர்ஷ்டமும் பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களோட ஆன்மீக ஈடுபாடும் இன்றைக்கி வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பசங்களால் சந்தோஷம் வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் உங்களோட பார்ட்னர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பெரியவங்களோட ஆசீர்வாதமும் ஆதரவும் கூட பிறந்தவங்களோட ஆதரவும் உங்களோட தொழில் வளர்ச்சிக்கும் தொழில் திட்டத்துக்கும் உதவியாக அமையும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அனுசரணையான போக்கு உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல ஒரு அணுகுமுறை இருக்கிறனால அவங்க உங்களோட வேலைகளை பாதி செய்கிற மாதிரி இருப்பாங்க. உங்களை நீங்கள் செய்யக்கூடிய திட்டமிட்ட செயல்பாடு எந்த ஒரு விஷயத்துலையும் குறை தவறுகள் ஏற்படாமல் சரியாக நடக்கிற மாதிரி இருக்குது உங்களோட வேலைகள். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்கள் மனசுக்குள்ளே நல்ல ஒரு திருப்தியும் மன சந்தோஷமும் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்க இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு ச சேமிப்பு எல்லாமே சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பயனுள்ள வகையில் முதலீடு செய்கிறது எதிர்காலத்துக்குண்டான வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். சேமிப்பு இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தர மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு இவ்வளோ நாள் இருந்த ஆரோக்கிய பிரச்சனையும் இன்றைக்கி தீர்ற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஒரு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி நீங்கள் வந்து மனசில் கொஞ்சம் கவலைகளும் குழப்பங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு ஆறுதலை தரும். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போயிட்டு வாங்க. குடும்பத்தோடு வெளியில் போகிறது நல்லது. சின்ன சின்ன ம மன வருத்தங்கள், அதே மாதிரி எந்த விஷயமும் சூழ்நிலைகளையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு போகிறது நாளுக்கு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். செய்யக்கூடிய காரியங்களில் சவால்களும் இருக்குது, தடைகளும் இருக்குது. தாண்டி வர வேண்டிய நாளாக தான் இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் பலன் இருந்தாலும் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கத்தான் செய்து லாப் வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கொஞ்சம் பொறுமையாக பொறுமையும் உறுதியும் இன்றைக்கி உங்களுக்கு இன்றைக்கி நாளில் தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் கவனம் அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட ஓனர்களோ இல்லைன்னா சீனியர் மே பர்சன் கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு பொறுமையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. குறிப்பாக தவறுகள் எதுவும் செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் நல்ல முறையாக போகும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களையோ விவாதங்களையோ ஏற்பட்டு சின்ன சின்ன மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பயணம் செய்யும் போது பணத்தை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. தொலைச்சிட்டு பின்னாடி தேட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம், ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட டென்ஷனும் உங்களோட பதட்டமும் தலைவலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே கவலைப்படாமல் நாளை சிந்திச்சு செயல்பட்டு கொண்டு போகிறது நல்லது. அமைதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அமைதி சந்தோஷமாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைவான அனுகூலம் தான் இருக்குது. கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. த அதிர்ஷ்டத்தை விட கடின முயற்சியும் விடாமுயற்சியும் இன்றைக்கி உங்களுக்கு தேவைப்படுது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை தடை தாமதங்களை பார்த்துட்டு மனசை தளர விடாதீங்க. இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். உங்களோட செயல்பாடுகளில் உங்களுக்கே குறையும் ச ஒரு சோம்பேறித்தனமும் ஒரு மந்த நிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்தி இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சிந்திச்சு செயல்படுங்க. செய்யக்கூடிய காரியங்களை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல பலன் எதிர்பார்க்க வேண்டாம். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுப பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், பார்த்து நடந்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்க நேரம் இல்லாமல் இருக்குது. டென்ஷனாகவே நாள் முழுக்க கொண்டு போகிற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இந்த நாள் போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ப குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் போய்கிட்டு தான் இருக்குது. அது காரணமாக துணைக்கிட்ட இன்றைக்கி ஆரோக்கியமான உறவை பராமரிக்க முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையும் சீரியஸாக எமோஷ்னலாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இன்றைக்கி நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகளை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் வந்து பணம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வரவும் கம்மி. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா விரயம் ஆகிறதுக்கோ சேமிப்பு கரையவோ வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்களை உணர்ற மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி அன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. யோகா இல்லைன்னா தியானம் செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி கொஞ்சம் உங்களோட இலக்குகளை முடிக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்தி கொள்வது நல்லது. க நீங்கள் எதிர்பார்க்குற வளர்ச்சி இன்றைக்கி உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்லையும் செயல்கள்லையும் நல்லாவே இருக்குது. தெளிவான மனநிலை காரணமாக முக்கிய முடிவுகள் எடுக்கிற அளவுக்கு நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. பெற்றோர் மூலியமாகவும் பசங்க மூலியமாகவும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பு காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. லாபம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகள்லையும் ஏற்றங்கள் நல்லாவே இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் உறுதியும் உங்களோட வேலைகளை குறி சொன்ன நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செஞ்ச வேலைக்காக பாராட்டும் அங்கீகாரமும் நிறையவே இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட தெளிவான மனநிலை, திட்டமிட்ட செயல்பாடு, கவனமாக எல்லா வேலையும் சரியாக செய்யறதுக்கு உண்ட உங்களோட திறமையை பயன்படுத்துறது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமான உணர்வு, அன்பு, பாசம், நல்ல ஒரு ஊடல் கூடல் எல்லாமே இன்றைக்கி இருக்கிற மாதிரி கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்களை பணம் பகிர்ந்துக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கும் நாள் சந்தோஷமாகவே இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாக இருக்கும். வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா இன்னமும் சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சீராக இருக்குது. நீங்கள் கையில் இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு உங்கள் நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தெளிவான நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு ஆற்றலோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு ஏற்றமிக்க தெளிவான நாளாக இருக்குது. சரியாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மதியத்துக்கு மேலே காலையிலேருந்தே உங்களுக்கு சுறுசுறுப்பான செயல்கள், அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் நல்ல ஒரு முடிவை காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட மனநிலை தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கிறனால முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். அதுவும் உறுதியாக இருக்கும். நல்ல ஒரு பலன் தல தரக்கூடிய முடிவுகளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான முன்னேற்றம் இருக்குது. பெரியோர்களோட ஆசீர்வாதமும் அவங்களோட ஆதரவு உங்களோட தொழில்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கூட பிறந்தவங்களும் ஆதரவாக இருப்பாங்க. செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் பார்க்குற மாதிரி தான் ஒரு நாளாக இருக்குது. பார்ட்னர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நண்பர்களும் இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷத்தை தருவாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை இருந்தாலும் உங்களோட திறமையும் உங்களோட திறனும் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு அங்கீகாரமும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு பலனையும் எதிர்காலத்துக்குண்டான வளர்ச்சிக்கு நல்ல வாய்ப்பும் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான அமைப்பு இருக்குது. சரியாக கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல தொடர்பு, நல்ல பேச்சு, சந்தோஷமான தருணங்கள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு நாளில் இருக்குது. முடிஞ்சால் ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போயிட்டு வர்றது, இந்த நாளை அதிக அளவில் இனிமையாக கொண்டு போகிறதுக்கு குடும்பத்தோட சந்தோஷமாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சீராக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறனால எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான ஆரோக்கியம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக தான் இந்த நாள் அமையும். நாளை சரியாக கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா சாதகமாக பலன்கள் உண்டு.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து ஒரு வாழ்க்கை சாரம் என்னன்னு புரிஞ்சிக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் உங்கள் மனசில் வருத்தமும் கவலையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் குடும்பத்தோட பொறுப்புகள். அதே மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயப்படுற மாதிரி இருக்குது, இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ இல்லைன்னா வந்து நல்ல ஒரு தியானம் பண்ணுறதோ மந்திரங்கள் ஜபிக்கிறதோ உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். மனசை தைரியமாக வச்சுக்கிறதுக்கு உ உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளை பலன் இருக்குது, ஆனால் லேட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, வருத்தப்படாதீங்க. பசங்களால் செலவுகளும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும். வியாபாரத்தில் லாபம் குறையாமல் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பொறுமை இழக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள் சரியாக நடக்கலைன்ற கோபமும் பதட்டமும் உங்களுக்கு டென்ஷன் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டு உங்களோட வேலைகளை சின்னதாக கவனம் சதறாமல் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கடின முயற்சியும் கடின உழைப்பும் இன்றைக்கி அவசியம் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நட்பான அன்பான அணுகுமுறை தேவைப்படுது. தேவையில்லாத சூடான வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அனுசரித்து போகிறதும் உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறதும் நல்லதாக இருக்கும். எந்த பிரச்சனையும் பெருசாகாமல் அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வர வரவு இன்னைக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கிறனால பணத்தை வந்து கொஞ்சம் கையால் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு செலவுக்காக அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவலைப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து உங்ககிட்ட விழிப்புணர்ச்சி தேவைப்படுது. செய்யக்கூடிய காரியங்களில் செயல்களில் நல்ல ஒரு ஈடுபாடோடு செய்யுங்க. யதார்த்தமான அணுகுமுறை இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிங்க, இல்லைன்னா முக்கிய முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களாலேயும் சரி அம்மாவாலேயும் சரி ஒரு சில சின்ன ச சங்கடங்கள் பார்க்குற மாதிரி இருக்குது. மனசை அதிகமாக வ வருத்திக்காதீங்க. லேசாக வச்சுக்கிட்டு கேஷுவலாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் போகும். வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்கன்னா லாபம் குறையாமல் பார்த்துக்க முடியும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் அதிகமாக கவனமும் திட்டமிட்ட செயல்பாடும் இன்றைக்கி அவசியம். யாரையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களோட வேலைகளை நீங்களே கவனமாக செய்கிறது நல்லது.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் தொடர்பு கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசு விட்டு பேசுங்க. இல்லைன்னா த அவங்களோட தப்பை வந்து சுட்டி காட்டிக்கிட்டு சும்மா வந்து நச்சரிச்சுக்கிட்டு இல்லாமல் நான் முடிஞ்ச அளவுக்கு நல்ல உறவை தக்க வச்சுக்கிறதுக்கு பார்க்கறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா இன்றைக்கி நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது, பற்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு நாள் வந்து சாதகமாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சூப்பராக ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சனி ஞாயிறு லீவ் முடிஞ்சு திங்கட்கிழமை ஃப்ரெஷ்ஷாக உங்களோட நாளை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு என்ன ஒரு தெளிவான மனமும் போர்க்குணமும் இன்றைக்கி உங்ககிட்ட இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கையும் உறுதியும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் நல்ல ஒரு பலனை, அனுகூலமான பலனை தர மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களை அறியாமையே சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிற நாளாகவும் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான பலன் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகை சந்தோஷமும் குடும்பத்தில் சுப செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்குற மாதிரி இருக்குது. நண்பர்கள், பெற்றோரோட ஆதரவு இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியான மனநிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சிறந்த முறையில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமைக்கும் திறனுக்கும் உங்களோட வேலைக்கும் நல்ல ஒரு அங்கீகாரமும் பேரும் பெற மாதிரி தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கிட்ட நல்ல ஒரு உணர்வுகளை வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்கும். சந்தோஷமாக, ஜாலியாக, மகிழ்ச்சியாக, ந இனிமையான தருணங்கள் அதிக நேரம் துணை கூட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட இன்றைக்கி அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால குடும்பத்தோட குடும்பத்துக்கே சந்தோஷமும் கூடுற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வள வரவு சே சிறப்பாக இருக்குது. சேமிப்பும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. நிறைய சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த வித குறைபாடும் கிடையாது. தெளிவான மனநிலையோட இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஆக மொத்தம் மீன ராசிக்கு ஒரு லாபகரமான ஒரு நாளாக தான் இருக்குது. துடிப்பான நாளாக இருக்குது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதே மாதிரி இன்றைக்கி வீடியோ போடலாமா வேணாமான்னு ஒரு சின்ன சந் குழப்பத்தோடயே இந்த வீடியோ போட வேண்டியதாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக சேனலை பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்க வேண்டியது நல்லது. உங்களுக்கு நீங்கள் உங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னு தெரிஞ்சாதான் அதுக்கு உண்டான முயற்சிகளை நாங்கள் வர காலத்தில் செய்ய முடியும். சும்மாவும் வந்து டெய்லி டெய்லி தினப்பலன் ராசி பலன் போடுறதுக்கும் எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி புதுசாக ஏதாவது செய்யணும்னு சிந்தனைகள் இருக்குது. கண்டிப்பாக உங்களோட துணை அதுக்கு தேவைப்படுது. நன்றி, வணக்கம்.